ஒரு டீயும் பண்ணும் போச்சா அன்னைக்கு சரி நீ செக் பண்ணி பார்த்து வேண்டியது கொண்டா நூல போடுங்க ஆத்தா நூலாத்தா எப்படி ஜெக ஜோதியா இருக்கு பாருங்க என்னையா சோதியா வந்திருக்கு ஜோதியா ஜீன்ஸ் சிட்டலை மாடன் மகாதேவி கூடிய சீக்கிரத்துல பிரிச்சில வச்சு ஆப்பிள் மாதிரி பிரஷா ஒரு பொண்ணு மாட்ட போறாயா ஐயா என்னையா வைரமுத்து கழுத மாதிரி சொல்லிட்டு இருக்க ஏ லெவல இழந்த பழ ரஞ்சு தானே சொன்னா ஆண்டவன் சொன்ன மாதிரி ஆனா ஒரு கண்டிஷன் இந்த ட்ரெஸ்ல தான் உனக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு இந்த ட்ரெஸை கரெக்ட் கூடாது. குளிக்கும் போது கரெக்ட் கூடாது. சோப் எப்படி போடுறது? உள்ள விட்டு போடு. அப்புறம் பாரு யோகத்தை. நீ மிகப்பெரிய கோடிசனாங்க பறறடா. ஆல்மோஸ்ட் யோக பார்க்கடா. ஆல்மோஸ்ட் யோக பார்க்காதே. நான் நாங்கடா. சொல்லிட்டு அவனே அலசிட்டு போறேன். நிம்மதியா இருந்தயா. இந்த ஆல்பக்காரன் ஏன் நிம்மதிக்கு ஆப்செட் போறானே? ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ.

நீங்க மிலிட்டரி வைத்தியம் லெஃப்ட் ரைட்னு சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் கேப்டன் கேப்டன் கரெக்டா சொல்றேன் வாட் இஸ் யுவர் நேம் ஜோதிகா படத்துலயும் ஜோதியா பக்கத்துலயும் ஜோதியா அரே ஜோசியா ட்ரெஸ் வொர்க் அவுட் ஆயிருச்சா ட்ரெஸ் வொர்க் அவுட் ஆயிருச்சு ரெங்க இங்க வா நேத்து ஏதோ ரசீர் போட்டோ எடுத்ததுக்காக பாலா சண்டை போட்டனால மேடம் கோவமா இருந்தாங்கல்ல ஆமா அது பாலா மேல தப்பு இருக்க மாதிரி தெரியல

வர வேண்டிய இடம் வந்தாச்சப்பா இங்கே நிறுத்திக்க இந்தாப்பா நிறைவா வச்சுக்கேன் கவுசேய் வெளியிலப்பா வெட்டி எடு கவுசேய் ஏதோ தெரியுது பாரு பங்கா அதான் நடிகை நர்மதா வீடு எக்ஸ்கியூ சார் நடிகை நர்மதா மேடம் வீடு அது நர்மதா வீடா அது அந்த தெரியுது பாருங்க அந்த வீடுதான் வாங்கி மேடம் ஏமா இதோ இது நர்மதா வீட்டுக்கு எங்கேயோ ரூட் சொல்ற நீ வெளியே அந்த பொண்ணு கொடுத்துட்ட அதுக்குதா ஓமா சினிமா தெரியாத பொண்ணா கூட்டிகிட்டு மாடான்னாரு நீ என்னடான்னா இந்த தெருவை மிதிச்ச உடனே சினிமாவா அட்டப்படியாக கட்டிவிட்டேன் டெவலப் ஆயிட்டம்மா டெவலப் ஆயிட்டே என்ன அட்டுக்காரு நான் வேணால் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துமா ஓம்மா ஓ ஆம்பளை ஸ்டார்ட் பண்ண பொம்பளை நீ வந்து ஸ்டார்ட் பண்ண போறியா போய் வேலைய பாருமா போமா பொம்பளைனா அவளுக்கு எவ்வளவுமா தெரியுது அவனுக்கு இது என்னமா கையில நீளமா இருக்கே இதுவானே ஆட்டோ ஸ்டார்ட் பண்றப்ப இது வந்துருச்சு கிக்கர் ராடுனு ஆரம்பமே கலக்கலா இருக்கு இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ சரி அதை தூக்கி பண்ற பெட்டி எடுத்துட்டு நட பாபா

பொண்ணு எனக்கு இல்லடா உனக்கு தான் எனக்கு யாருப்பா யாருக்கு தெரியும் புரோக்கர் அட்ரஸ் கொடுத்தான் எங்க முதலாளி காரை கொடுத்தாரு நீ சட்டு புட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துரு ட்ரெஸ் செஞ்சா சேஞ்ச் இந்த ட்ரெஸ் வச்சு தான் அதனால சேஞ்ச் பண்ற வேலையே கிடையாது சரி இதையே போட்டுட்டு வா பொண்ணு அலறிட போது இல்லனா ஏய் மாப்ள வீட்டு காரங்க வந்தாங்க

என்ன <laughs> வந்தோம் <laughs> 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 <laughs>

நீதானாங்களா பயமுத்திர எனக்கு தெரியாம எப்படா கேப்டன் அவளா ஆக்கிட்டா இந்த டிரெஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு

ஐயோ இன்றைக்கி எவ்வளோ ஜாகப் போகிறாத்துறையிலே இருக்கட்டும் நடக்கிறது நடக்கட்டும் பாப்பா மகனே மகனே என்னப்பா கல்யாணம் பார்த்துருக்கேன் அடிச்சு ரொம்ப லவட்டிக்கிட்டு வந்துட்டேன் பா போகலாம் ஆமா ஆமா டாரி நான் எங்க அப்பா கூட போய் பத்திரிக்கை விட்டுட்டு வந்துடுறான் இருக்க இப்பதான் எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துருக்குது மாமா இங்க வாங்க நல்லபடியே நான் மாமா தலையில பழத்தை வைப்பேன் அவர் குறிப்பா சுடுவாரா ஐயோ எது

கம் ஆன் டான் 4 1 ஏன் கை நடுங்குது மில்டில ஏகே 47 நீ ரங்கி டாங்கி எல்லாம் பிடிச்சு பெரிய லெவல்ல பலகிட்டனா இங்க வந்து கொக்கலா சுறு துப்பாக்கி பிடிச்சேன பூசுது பூசப் படாது கம் ஆன் ஷூட் இட் தூக்கி பிடிப்பா கிரக்கி சுட்ட நெஞ்சு பஞ்சரா இதுதுற கொஞ்சம் அப்பு காக்கா இது சுட்ட காкая சுடாத காкая எப்படியோ கபாலத்துக்கு வந்தது காкаяவோட போச்சு என்னடாaling இது பைத்த சுடுறேன்னா காкая சுட்டிருக்கீங்க அது வேற ஒண்ணு இல்ல darling காக்கா வந்து அந்த தர்பூசணியை கொத்தி தூக்கி பாத்தச்சு அத முதல்ல காкая சுட்டிட்டு அப்புறம் பழத்தை சுடலாமேன்னு ஓகே பறக்கற காкаяயே பழச்சினை சுட்ட உங்களுக்கு பழத்தை சுடுறது એમ ம் ஓகே நான் உங்க ஹஸ்பண்டா ஏத்துக்கறேன் குடும்பமே தரிசா இருக்கும் இந்த காக்கா வந்து காப்பாத்துச்சு காக்கா வாழ்க அடுத்த வாரம் நமக்கு கல்யாணம் மாமாடை சொல்லி இதே மாதிரி ஒரு புது வீடு வாங்கி அதுல ஒரு நல்ல வாட்சிமான வேலை கேட்க

ஆகியோர்களின் சார்பாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு சவால் விடும் வகையிலே நமது ஏரியாவிலே அர போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அண்ணன் அர போராட்ட மன்னன் அவரை இந்த ஏரியாவிலேயே ஐந்து வயது குழந்தைக்கு கூட அவருடைய பேரை கேட்டால் தெரியும் அண்ணா உங்க பேர் என்ன அண்ணா மறந்து போச்சே யா பேர் அண்ணா பா எர்மே வங்கதேச எர்மே வங்கதேசவர்களுக்கு எர்மே வங்கதேசியா பெரும் மகனத்வர்களுக்கு இந்த பலதமாளையை மாரிக்க மாளையாக சூட்டுகிறோம் இன்னும் 40

அந்த கலவணி பசங்க ஆடிட்டாங்க நீ அவங்க கூட சேர்ந்து ஆடிட்டீர்க்கே நீ நம்ம வாட்ச் போறவுல டோன் டாக் ஏ உயரத்துக்கு என்ன வாட்ச் சேர்த்ததே பெரிய விஷயம் சங்கத்துக்கு கட்டுப்படலனா ஏன் சங்கமே இருந்து கொண்டுருவாங்க ஐயா போராடுவோம் போராடுவோம் ஓட மூடிங்க பாத்தியா ஐயா એમ பையனா சாதாரண வைகை போய்றான் நினைக்காதே அவன் இப்ப போராட்ட புயலா மாறிட்டான் ஜாக்கிரதை மாமா எனக்கு பொண்ணையும் கொடுத்து வாட்ச்மேன் காலே போறா அவள மன்னிப்பு கேளுங்க இல்லனா இப்போதкин இந்த ஏரியால இருக்க வாட்ச்மேன் தான் எப்பனால நிக்கிறான்

போராடுவோம் போராடுவோம் வெங்கடேஷ் சார் இங்கே இருக்க உன நர்மதா சொன்னதா போனாவையா போராடுவோம் தாலி கட்டும் வரை போராடுவோம் என்னன்னா லேட் பண்ணிட்டு இருக்கல் நாளே அதோ நான் தான் நான் ஏப்பா 48 மணி நேரம் முடி இன்னும் 5 நிமிஷம் இருக்கு இன்னும் ஒரு தகவலும் தெரியலையே என்ன என்னடா பண்ண சொல்ற நாள சொல்ற ரெடி மேல ரெடி மால ரெடி தாலி ரெடி ஐயர் ரெடி ஆனா ஐயர் அவசர பண்றாரு இத முடிச்சிட்டு ஒரு எழவுக்கு போகணுமா ரொம்ப லேட் பண்ணலனா ரெண்டு மந்திரம் நீ कंफ्यूज ஆயிடும் போராட்டம் தொடர்க அண்ணன் நெகிரே சால்க போராட்டம் தொடர்க அண்ணன் நெகிரே சால்க ஓடி கிளவி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த போராட்டத்த பாராட்டி மாலப்பட்டவனா நீங்க ஆமா பாராட்டி விட்டு உள்ள இருந்து பணப்பட்டு தட்டி வரீங்க நாங்க ஒண்ணு இதுக்கு போடல அதுக்கு போட்டம் அதுக்குனா யோ வாட்ச்மேன் கிட்ட பண்ணும் போது தானே நாங்க திருட முடியும் திருடுங்கலாம் நீங்க சரிடா இந்த கல்யாணம் நடந்தா மாதிரி தான் ஆள விடுறோம் வாட்ச்மேன் வாட்ச்மேன் சத்தம் பாத்தீங்க திருடிட்டு போறானேங்க காப்பாதீங்க ஐயா வாட்ச்மேன்னா உங்களுக்கு வேலемаபட்ச நீங்களே காபாதிக்கிங்க ஐயா நீங்க சொல்லுங்க கொஞ்சம் பாருங்க சும்மா இருங்க